காசியிலே அம்மனின் முகமும் காதணியும் விழுந்ததாக கூறப்படுகிறது. அம்மனின் முகம் காசி விசாலாட்சியின் மூலஸ்தானத்திற்கு பின்புறமாக முகம் காணப்படுகிறது.
வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். போன முறை காசியில் சிவபெருமான் காசிக்கு எப்படி வந்தார் அப்படின்ற நம்ம ஒரு வரலாறு பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ வந்து இன்னைக்கு காசி விசாலாட்சியும் தேவி அன்னபூரணி தேவியும் எப்படி காசிக்கு வந்தாங்க அப்படின்ற வரலாறு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள் போவோம்.
வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாருங்கள், காணொலிக்குள் செல்வோம்.
காசி விசாலாட்சி காசிக்கு வந்த கதையை நம்ம பார்க்கும்போது சிவபெருமான் காசிக்கு வந்த அந்த கதையோடு பாதி கதை அதில் வருது. அதாவது பார்வதி தேவி தன் தந்தை தட்சனின் யாகத்திற்கு தன் கணவனாகிய சிவபெருமானை அழைக்கவில்லை என்பதால் கோபத்தோடு தட்சனிடம் போய் சண்டையிட, தட்சன் தேவியை அவமானப்படுத்த தேவி துக்கம் தாழாமல் அக்னியில் விழுந்து தன்னை மாய்த்து கொள்கிறாள். அதை கண்டு கோபமடைந்த சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக் கண்ணிலிருந்து வீரபத்திரரையும் பார்வதி தேவியின் உடலிலிருந்து பத்ரகாளியையும் வரவழைத்து அந்த யாகத்தையே நாசம் செய்து தேவியின் உடலை எடுத்துக்கொண்டு சுற்றி அலைகிறார், நடனம் ஆடுகிறார், ருத்ர தாண்டவம் ஆடுகிறார். அதை பார்த்த அனைத்து தேவர்களும் உயிர்களும் அஞ்சி நடுங்கின. உலக பிரளயமே வந்துவிடுமோ என்று அஞ்சிய மகாவிஷ்ணு தன் சக்கராயுதத்தால் தேவியின் உடலை 51 துண்டுகளாக துண்டாக்கி விடுகிறார். அந்த துண்டுகள் எல்லாம் இந்தியாவில் பல இடங்களில் 51 பாகங்களாக சிதறி விழுந்தன. அப்படி 51 பாகங்கள் விழுந்த அனைத்துமே 51 சக்தி பீடங்களாக மகா சக்தி வாய்ந்த திருத்தலங்களாக அமைந்திருக்கின்றன. அந்த வகையில் காசியில் அம்பாளின் அங்கம் என்னவென்றால், விழுந்த அங்கம் என்னவென்றால் அவளுடைய முகமும் காதணியும் இங்கே விழுந்ததாக கூறப்படுகிறது. இந்த காதணி விழுந்த வரலாறு சிவபெருமான் காசிக்கு வந்த கதையில் கூறியிருக்கிறேன். அனைத்து 51 அங்கங்களும் விழுந்த சக்தி பீடங்களில் காசி மிகவும் சிறப்புக்கு உரியது. அங்கே இறுதி காலத்தில் அங்கே சென்று உயிர் விடும் ஆன்மாக்களுக்கு நிச்சயம் முக்தி உண்டு என்பதை அங்கு வந்து பார்க்கும்பொழுது அத்தனை பேர் அங்கே வந்து தகனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி தகனம் செய்வதற்கு என்றே மணிகர்ணிகா காட், ஹரிச்சந்திரா காட் அப்படின்ற படித்துறைகள் எல்லாம் காணப்படுகின்றன. அங்கே கொழுந்து விட்டெறிந்து கொண்டிருக்கிறது எப்பொழுதுமே. அவ்வாறு காசியில் தன் ஆன்மா விடுதலை மிக பெரும் புண்ணியமாக கருதுகிறார்கள். அங்கே மணிகர்ணிகா காட்டில் காசி விசாலாட்சி அம்பாள் திருக்கோவில் கொண்டு அமர்ந்து அங்கு வரும் பக்தர்களுக்கு அருள் பாலித்து கொண்டிருக்கிறாள். மேலும் அங்கே உயிர் போகும் நிலையில் இருக்கும் ஆன்மாக்களை தன் மடிமேல் போட்டுக்கொண்டு அம்பாள் தன் முந்தானையால் விசிறி விடுவாள் என்றும், அங்கே சிவபெருமான் அவர்களின் காதுகளில் ஸ்ரீராம நாமத்தை கூறுவார் என்பதும் ஒரு அற்புதமான கருத்தாக அங்கே சொல்லப்படுகிறது.
இவ்வாறு அங்கே அம்பாள் அருள் பாலிக்கிறாள். காசிக்கு வந்த கதை, விசாலாட்சி காசிக்கு வந்த கதை இது. இதனுடன் அம்பாளின் மறு அவதாரமான அன்னபூரணி தேவி எப்படி காசிக்கு வந்தாள் என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம். ஒரு முறை கைலாயத்தில் எம்பெருமான் சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது தேவி விளையாட்டாக வந்து சிவபெருமானின் கண்களை பொத்தி விடுகிறாள். தன் இரு திருக்கரத்தால் அவரது கண்களை பொத்தியவுடன் உலகமே இருண்டு உயிர்களெல்லாம் துடித்து போய்விடுகின்றன. ஏனெனில் நெற்றிக்கண்ணை அக்னியாகவும் வலது இடது கண்ணை சூரிய சந்திரராகவும் கொண்ட சிவபெருமானின் கண்கள் மூடப்பட்டுவிட்டால் உலகம் என்னவாகும்? இருண்டு தானே போகும். இவ்வாறு இருக்க அலறி துடித்து கொண்டு வந்த தேவர்கள் எல்லாம் கதற உடனே அம்பாள் பயந்து போய் சிவபெருமானின் கண்களில் இருந்து தன் கைகளை எடுத்து விட்டாள். எடுத்துவிட்டு சிவபெருமானை நோக்கி, சுவாமி, நான் மிகப்பெரிய தவறு செய்துவிட்டேன். இதற்கு நிச்சயமாக நான் பிராயச்சித்தம் செய்தே ஆக வேண்டும் என்று கூறுகிறாள். அதற்கு சிவபெருமான் சொல்கிறார், தேவி, உனக்கு தெரியாதா? நமக்கு இந்த ஒரு கணம் நீ என்னை கண்ணை பொத்தினாய் அல்லவா? அந்த ஒரு கணம் என்பது இந்த உலக உயிர்களுக்கும் அனைத்து உயிர்களுக்கும் எத்தனை எத்தனை ஆண்டு காலம் என்பது உனக்கு தெரியாதா? ஏன் இப்படி விளையாடினாய்? இருந்தாலும் நீ உலக நாயகி, உலகத்திற்கெல்லாம் அன்னை பராசக்தி, உனக்கு வந்து எந்த பாவமும் சேராது என்று சிவபெருமான் ஆறுதல் கூற, ஆனால் அம்பாள் சமாதானம் அடையவில்லை. அவர் சிவபெருமானின் அனுமதியோடு நான் பூலோகத்திற்கு சென்று என்னால் துன்பப்பட்ட உயிர்களுக்கு என்னால் ஆன பிராயச்சித்தத்தால் அவர்களுக்கு இன்பத்தை தருவேன் என்று கூறி காசியம்பதிக்கு வந்து இறங்கினாள். காசியம்பதியில் கடும் பஞ்சம் நிலவிய அன்று அம்பாள் அங்கு வந்தவுடன் அங்கிருந்த உயிர்களெல்லாம் பசியில் வாடுவதை கண்டாள். கண்டவுடன் அங்கே அழகான ஒரு இடத்தில் தனக்கென ஒரு மாளிகையை அமைத்து அன்னபூரணியாக அங்கிருந்து அருள் பாலிக்க தொடங்கினாள். அங்குள்ள மக்களுக்கெல்லாம் தான் உணவளித்து அவர்கள் உண்டு இன்புறுவதைக் கண்டு ஆனந்தப்பட்டாள். இவ்வாறு இருக்க காசி மன்னன், என்ன இது, இந்த காசி எம்பதியிலே இவ்வளவு ஒரு பஞ்சம் இருக்கும் வேளையில் ஒரு அன்னை இப்படி எல்லோருக்கும் உணவு கொடுத்து கொண்டிருக்கிறாளே என்று எண்ணி தன் வீரர்களை எல்லாம் அவளிடம் அனுப்பி தானியங்களை வாங்கி வருமாறு கூறுகிறான். வீரர்களும் தேவியிடம் சென்று, அன்னையே, எங்கள் மன்னர் தங்களிடம் தானியங்களை கேட்கிறார் என்று கூறவும், தேவியும், நான் தானியங்களை தரமாட்டேன், நீங்கள் அவரை வேண்டுமானால் இங்கு வந்து உணவருந்தி விட்டு செல்லலாம் என்று சொல்லுங்கள் என்று கூறுகிறாள். வீரர்களும் அவ்வாறே சென்று மன்னனிடம் கூற, மன்னனும், என்ன இது, ஒரு மன்னனை இப்படி எதிர்த்து பேசுகிற அந்த பெண் யாராக இருக்கும் என்று அறிவதற்காக தன் அமைச்சருடன் மாறுவேடம் பூண்டு அவர் அந்த காசி எம்பதியிலே அன்னபூரணி இருக்கக்கூடிய அந்த திருத்தலத்திற்கு வருகிறாள். அங்கு வந்த பிறகு அங்கு பார்த்தால் அன்னபூரணி தேவியின் மாளிகையிலே ஆயிரக்கணக்கான மக்கள் சாப்பிட்டு கொண்டு சந்தோஷமாக வந்து கொண்டிருக்கின்றனர். இதை கண்ட மன்னனும் அந்த மக்களோடு மக்களாக சென்று அமர்ந்து உணவருந்த தொடங்கினான். அப்போது அங்கு வந்த அன்னபூரணி தேவி அவளுடைய கையில் இருக்கும் அந்த தங்க பாத்திரத்தையும் தங்க கரண்டியையும் அல்ல அல்ல குறையாமல் வந்து கொண்டிருக்கும் உணவையும் பார்த்தவுடன் மன்னனுக்கு புரிந்துவிட்டது. அவன் உணர்ந்து விட்டான், இது பெண் அல்ல, இது மானிட பிறவி அல்ல, அன்னையே தாயே அன்னபூரணி என்று அவளது திருவடியில் விழுந்து கதறத் தொடங்கினான். இந்த மக்களின் பசிப்பிணியை என் அரண்மனையில் இருந்து தீர்த்து வைக்க வேண்டும் தாயே என்று வேண்டுகிறான். அப்பொழுது தேவி கூறுகிறாள், மகனே நீ கலங்காதே, இனி இந்த காசியம்பதியிலே நிச்சயமாக பஞ்சம் ஏற்படாது. அப்படி ஏற்படும் சூழ்நிலை உருவானால் நானே வந்து அந்த பஞ்சத்தை தீர்ப்பேன். இப்பொழுது தென் திசைக்கு நான் செல்கிறேன், ஒரு தவம் இயற்ற வேண்டும். எம்பெருமான் ஈசனை அடைவதற்கான அந்த பயணத்தில் நான் தென் திசை செல்ல வேண்டும். அந்த தருணத்தில் நீ இங்கே இருந்து இந்த மக்களை எல்லாம் காத்து அவர்களுக்கு பசிப்பிணியை நீக்குவாயாக என்று கூறி அருள் பாலித்தாள். அப்போது மன்னன், தாயே நீங்கள் சென்றாலும் உங்களுடைய அருளும் கருணையும் இந்த காசி எம்பதியிலே இருக்க வேண்டும். அதற்காக தாங்கள் நிச்சயமாக எனக்கு அருள் தர வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. உடனே அன்னபூரணியும் அப்படியே தருகிறேன், நான் எங்கு சென்றாலும் என்னுடைய அருள் இந்த காசியில் இருக்கும் என்று கூறிவிட்டு தேவி சென்று விட்டாள். அதனால்தான் காசியம்பதியிலே அன்னபூரணியின் அந்த சிறப்பும் மகிமையும் இன்றும் போற்றப்பட்டு வருகிறது. இந்த கதை ஒன்று இப்படி இருக்க, இன்னொரு கதையும் அன்னபூரணி காசிக்கு வந்ததாக கூறப்படுகிறது. அது என்னவென்றால், முற்காலத்தில் பிரம்மனுக்கு 5 சிரசு இருந்ததாக கூறப்படுகிறது. எம்பெருமான் ஈசனுக்கும் 5 சிரசு உண்டு. ஆனால் பிரம்மன் தனக்கும் 5 சிரசு இருப்பதால் நானும் இந்த உலகத்தை ஆளும் மிகப்பெரிய முழு முதற் கடவுள் என்று ஆணவமாக பேசியதால் சிவபெருமான் கோபம் கொண்டு பிரம்மனின் ஒரு முகத்தை கிள்ளி எடுத்து விடுகிறார். அவர் பிரம்மனின் முகத்தை கைகளால் எடுத்தவுடன் பிரம்மஹத்தி தோஷம் சிவபெருமானுக்கு பிடித்து சிவபெருமான் கைகளிலேயே பிரம்மாவின் தலை திருவோடு போல ஒட்டி கொண்டது. அந்த திருவோட்டில் எந்த பெண்மணியிடும் தானியத்தால் நிறைகிறதோ அப்பொழுதுதான் அந்த திருவோடு கீழே விழும் என்று சாபம் கொடுத்து விடுகிறார் பிரம்மா.
உடனே பிரம்மாவின் சாபத்தோடு சிவபெருமான் பல தலங்களுக்கு சென்று பிட்சாந்தேகியாக திரிகிறார். எந்த பெண்ணின் தானியமும் அதை நிரப்பவே இல்லை. அப்படியே வந்து கொண்டிருக்கும் பொழுது காசியம்பதியிலே அன்னபூரணி தாயாக இருந்து அருள் பாலிக்கும் காசியம்பதிக்கு சிவபெருமான் வருகிறார். அங்கே வந்தவுடன் தேவியின் திருக்கரத்தால் அந்த தானியங்களை அவர் திருவோட்டில் பெற்றவுடன் அந்த திருவோடு நிரம்பி வழிந்து அப்பொழுதே மறைந்து விட்டது. இந்த வரலாறும் காசியில் ஒரு கதையாக கூறப்படுகிறது. இவ்வாறாக அன்னபூரணி தேவியும் விசாலாட்சி அம்பாளும் காசிக்கு வந்த கதை இவ்வாறு உங்களுடன் நான் பகிர்ந்து கொண்டேன். அடுத்தது கங்கையில் தம்பதி சமேதராய் ஆடையை ஏன் விட வேண்டும் என்ற அற்புதமான ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன்.
மக்களே, வீடியோ தள்ளிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.